Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர Turkey நாட்டின் இஸ்தான்புல் நகரில் இரண்டு நாட்டு தலைவர்களிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற இருந்தது. இதில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோர் பங்கேற்பதாக இருந்தது. இந்த நிலையில் Turkey பேச்சுவார்த்தையை திடீரென புதின் புறக்கணித்துள்ளார். தனக்கு பதில் உதவியாளர்கள் குழுவினை புதின் அனுப்பி வைத்துள்ளார். இதனால் ஏமாற்றமடைந்த ட்ரம்ப் விரைவில் புதினை சந்தித்து பேசுவேன் என கூறியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபு நாடுகளுக்கு 4 நாள் பயணமாக சென்றார். முதலில் சவுதி அரேபியாவின் ரியாத் நகருக்கு சென்றார். அந்த நாட்டு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பின்னர் அதிபர் ட்ரம்ப் கத்தார் நாட்டின் தோஹா நகருக்கு சென்றார். அங்குள்ள தலைவர்களை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியவர் அதன் பின்பு அங்கிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி நகருக்கு சென்றார். அந்த நாட்டு நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். நேற்று அபுதாபியில் அமெரிக்கா மற்றும் ஐக்கிய அரபு அமீரக தொழிலதிபர்களை சந்தித்து பேசினார். அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யானுடன் கலந்துரையாடினார். அந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய துறைகளின் தொழிலதிபர்களும் பங்கேற்றனர். பின்னர் ஆப்ரஹாமிக் குடும்ப இல்லம் என்ற வளாகத்துக்கு ட்ரம்ப் நேரில் சென்றார். அங்கு சர்வ மத நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் தேவாலயம், மசூதி, யூத வழிபாட்டு தலம் ஆகியவை அமைந்துள்ளன. அரபு நாட்டு பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா புறப்பட்டார். அப்போது ட்ரம்ப் செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர நேற்று Turkey நாட்டின் இஸ்தான்புல் நகரில் இரண்டு நாட்டு தலைவர்களிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் அதனை ரஷ்ய அதிபர் புதின் திடீரென புறக்கணித்து விட்டார். அவருக்கு பதில் உதவியாளர்கள் குழுவினை பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி வைத்தது பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு ட்ரம்ப் என்ன பதில் சொல்லி இருக்கிறார் என்றால், ரஷ்ய அதிபர் புதின் Turkey செல்லாமல் போனது எனக்கு வியப்பாக இல்லை. நான் இல்லாவிட்டால் அவர் அங்கு செல்ல மாட்டார். ரஷ்யா உக்ரைன் போரால் வாரத்துக்கு 5000 இளம் வயதினர் பலியாகிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் போரை நிறுத்தப் போகிறோம். அங்கு போரை கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். இதனை செய்ய இதுதான் சரியான நேரம் என்று நான் கருதுகிறேன். எனவே புதினை விரைவில் சந்தித்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவேன். எனது மகள் டிபானிக்கு முதலாவது குழந்தை பிறந்துள்ளது. அழகான பேரனை பார்க்க இங்கிருந்து அமெரிக்கா செல்கிறேன். இவ்வாறு கூறியிருக்கிறார் ட்ரம்ப். இதனிடையே ரஷ்யா உக்ரைன் இடையே Turkeyயில் நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதே நேரம் ரஷ்யா உக்ரைன் ஆகிய இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் கணிசமாக போர்க்கைதிகளை விடுவிக்க மட்டும் ஒப்புக்கொண்டன.
Subscribe to Oneindia and never miss an update.